இன்றைய வாக்கு தத்துவம், உங்கள் குறைவுகளை என் தேவனாகிய கர்த்தர் நிறைவாக்குவார். சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தாம் வசனம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறை குறைபடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளையே, வருஷத்தின் கடைசி நாட்களிலே நாம் இருக்கிறோம். பல தேவைகளோடு இருக்கிற கிறிஸ்மஸ் தேவை இருக்குது, நியூ இயர் தேவை இருக்கிறது, இவ்வளோ தேவைகளோடு இருக்கிற ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, நாம் கர்த்தரை தேடுவோமானா எந்த நன்மையும் குறைபடாதபடி என் தேவனாகி கர்த்தர் நிறைவாய் நடத்துவார். இந்த வசனத்தில் வாசிக்கிறோம், சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும். வேற எந்த அதாவது விலங்குகளுடைய குட்டிகளும் சொல்லாமல் சிங்கக்குட்டியை தாவீது அரசன் சொல்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், தேவ பிள்ளைகளை, சிங்கம் கூட பட்னியாக இருக்குமே தவிர தான் போட்ட குட்டி அது பட்னி இராதபடி எப்படியாகிலும் ஏதாச்சும் வேட்டையாடி மானையோ முயலையோ ஏதாச்சும் வேட்டையாடினவனை கொண்டு வந்து போட்டுரும். ஒருவேளை அந்த தாய் சிங்கமே தாம் குட்டிக்கு வேட்டையாடி போடுவதில் தவறி போனாலும் கூட கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லுகிறார். ஆக எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தரை எப்போது தேடணும்? நீதிமொழிகளின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று சொல்லுகிறார். ஆக காலையில் எழுந்து நம்முடைய தேவைகளை தேவ கர்த்தரை ஆராதனை செய்து நம்முடைய தேவைகளை தேவ சமூகத்தில் வைக்கும்போது அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாதபடி எல்லாவற்றையும் என் தேவனாகிய கர்த்தர் நிறைவாய் தருவார். குறைபடாது என்கின்ற தலைப்பில் ஒரு மூன்று காரியத்தை உங்களோடு சொல்லும்படியாக விரும்புகிறேன். யோவான் சுவிசேஷ புத்தகம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், திராட்சை ரசம் குறைபட்டு தொடங்கின போது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். கானாவூர் கல்யாணத்தில் திராட்சை ரசம் குறைப்பட்ட உடனே மரியாள் இடத்துல போகிறாங்க. மரியாள் இயேசுவிடத்தில் வந்த உடனே ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த ஆறு கற்சாடியில் தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொல்கிறார். தெய்வ பிள்ளைகளே, அந்த கற்சாடி காலை அலம்புவதற்காக விருந்தினர் உள்ளே போவதற்கு முன்பதாக வாசலில் வெளியில் இருக்கிற அந்த கற்சாடியில் தங்கள் கை கால்களை சுத்திகரித்து கொண்டு உள்ளே போகணும். தன் கைகளையும் கால்களையும் சுத்திகரி சுத்திகரித்து போன போனவனுக்கே உள்ள திராட்சை ரசம் குறைப்படுது. ஆனாலும் கர்த்தர் சொல்கிறாரு, அந்த காடியில் அந்த ஆறு கற்சாடியில் தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொல்றார். அதற்கு மரியா சொல்றாங்க, அவர் சொல்லுகிறபடி செய்யுங்கன்னு சொன்னாங்க. அவர் சொல்லுகிறபடி செய்த உடனே அந்த ஆறு கற்சாடி நிறைய இருக்கிற தண்ணீரை கர்த்தர் திராட்சை ரசமாய் மாற்றினார். தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் குறைபடுதா? நம்முடைய அநேக தேவைகளோடு தேவ சமூகத்தில் இருக்கிறோமா? ஆண்டவர் இந்த கால வேளையில சொல்லுகிற காரியம் என்னவென்று சொன்னார், ஆண்டவர் சொல்லுகிறபடி நாம் செய்வோம்னா குறைவுகளெல்லாம் கர்த்தர் நிறைவாக்குவார். அவங்க கர்த்தர் சொன்னதை செய்தாங்க, அங்கே குறைவு நிறைவு பெறுறதை பார்க்கிறோம். ரெண்டாவது காரியம் தேவ பிள்ளைகளே, லூக்கா சுவிசேஷ புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல பாருங்க, குறைபட தொடங்கினது என்று அந்த தேசத்துல குறைபட தொடங்கினான்னு சொல்லி இளைய குமாரனை குறித்து பார்க்கிறோம். அப்பா கொடுத்ததான ஆஸ்தி நிறைவாய் கொண்டு போனாரு. கொண்டு போன அவரு கர்த்தர் கொடுத்ததான தன் தகப்பன் கொடுத்ததான ஆஸ்தியை முப்பதாம் வசனத்துல சொல்லப்பட்டு இருக்குது, விபச்சாரத்துல, அதாவது வேசித்தனத்துல செலவிட்டான் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, யாருக்கு குறைபட தொடங்குன்னா, யாருக்குள்ள பாவம் போகுதோ அல்லது பாவம் பிரவேசிக்கிறதோ, பாவ சிந்தையாகவே இருக்கிறார்களோ அவருக்குள்ள அபிஷேகம் குறைபட தொடங்கும். வேத வசனம் வாசிக்க மாட்டாங்க. பொருளாதாரத்தில் நாளுக்கு நாள் நம்மளை குறைபட தொடங்கும். இந்த காரியம் தான் இளைய குமாரனுக்கு நேரிட்டது. ஆகவே பாவத்துக்கு விலகுவோம். கர்த்தர் நமக்கு கொடுத்ததான ஆஸ்தி, அபிஷேகம், ஆசீர்வாதத்தை நாம் காத்துக்கொள்ள என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வார். மூன்றாவது காரியம், பிலிப்பியருக்கு நிருபம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நாம் எல்லா காலத்திலும் கர்த்தருக்கு நிறைவா இருக்கணுங்க. ஒரு குறை வந்த பிற்பாடு ஏன் ஆண்டவர் இது நடந்தது என்று கர்த்தரை கேள்வி கேட்காம குறைவிலும் கர்த்தரை மகிமைப்படுத்தணும், நிறைவிலும் கர்த்தரை மகிமைப்படுத்தணும். இந்த காரியத்தை ஆண்டவர் விரும்புகிறார். ஆக சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாக இருந்தாலும் தேவனை தேடுகிற உங்களுக்கு ஒரு குறைவும் இராதபடி என் தேவனாகிய கர்த்தர் பாதுகாப்பார். ஆமேன். பிரைஸ் the Lord.